மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல சூப்பரான நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன புது புது விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வருது, எப்படி நம்மளோட பாடியும் மைண்டையும் ஃபிட்டாக ஹெல்த்தியாக ரிலாக்ஸிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா மூலமாக வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த யோகால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சில பயிற்சிகள் பார்க்க போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கால்களை வந்து நேராக இருக்கும், அந்த ஆர்ச் இல்லாமல் நேராக இருக்கும். அதனால வந்து நிறைய வலிகள் வரும். அதாவது ஆங்கிளில் வந்து அப்படியே பெயின் வரும், மொத்தமாக அப்புறம் ஹீலில் பெயின் வரும், அப்புறம் நடக்கிறதுக்கே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது அப்படியே அந்த பெயின் அக்ரிவேட் ஆகி ஆகி பார்த்தீங்கன்னா நமக்கு நீ பெயின் வந்துடும், ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போயிடும். இப்போ அது வந்து அதுக்காக உள்ள பயிற்சிகள்லாம் வந்து நம்ம எந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு எப்படி வருது அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம்னா, குழந்தைங்கள் பிறக்கும் போதுமே வந்து எல்லாருக்குமே எல்லா குழந்தைங்களுமே ஃப்ளாட் ஃபுட்டாக தான் இருக்கும். ஒரு வயசு ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 6 வயசு ஆகும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச் தானாகவே வந்து வர ஆரம்பிக்கும். நீங்கள் நம்ம குழந்தைங்களை பார்த்தாலே, பிறந்த குழந்தைங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஃபுல்லாக கால் பாதம் வந்து நல்லா அப்படி ஃப்ளாட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 6 வயசுக்கு அப்புறம் அப்படியே அப்படியே ஒரு ஆர்ச் மாதிரி வரும். அந்த ஆர்ச் வந்தால் தான் நம்ம கரெக்டாக வந்து நடக்கிறதுக்கும் சரி, இல்லை நிற்கிறதுக்கும் சரி, நம்மளோட உடம்போட இது வந்து வெயிட் எடையை வந்து ஃபுல்லாக வந்து கரெக்டாக அந்த கால் வந்து தாங்கும். அப்படி இல்லை நம்மளுக்கு ஃப்ளாட் ஃபுட்டாக இருக்குது, இன்னும் வயசு ஆகிட்டோம் அப்புறமேட்டு ஃப்ளாட் ஃபுட்டாகவே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வெயிட்டுமே வந்து முன்காலில் வந்து விழுந்துடும். பின்காலில் வந்து விழாதனால வந்து அந்த ஹீல் பெயின் வந்து அப்படியே கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாகிடுற மாதிரி இருக்கும். இதனால வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இப்போ அது எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம நின்றுட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இப்படி ஆர்ச் இருக்கா, இப்படி வந்து இருக்கணும். அதை இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளாட்டாக இருக்கும். அதை வந்து ஃப்ளாட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து அதை வந்து குழந்தைலேருந்து அப்படியே வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் சரியாயிடும். இல்லைன்னா அது அப்படியே வந்து அப்படியே தான் இருக்க மாதிரி இருக்கும், ஃப்ளாட்டாகவே இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து அது என்ன, அவங்க சின்ன வயசில் வந்து சரியாக நடந்திருக்க மாட்டாங்க. அதாவது வந்து இப்படியே வச்சு நடந்திருப்பாங்க, இல்லை வேறு மாதிரி ஏதாவது நடந்திருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் அப்படியே ஃப்ளாட்டாகவே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ச் வந்து பெருசாக இருக்கும், அது ஒன்று ஃப்ளாட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ரொம்ப பெருசாக ஆர்ச் வந்து பெருசாக இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி வந்து இருக்கணும். சரி, இப்போ அதுக்கு வந்து எப்படி நம்ம சரி செய்கிறது, நேச்சுரலாகவே வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே சில பயிற்சிகள் வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்படி ஹீல்ஸை தூக்கிடணும். தூக்கிட்டு நம்ம டோஸ்லேயே வந்து இப்படி நடக்கணும்.
உங்கள் வெயிட்டை வந்து நம்ம அந்த டோஸில் கொடுக்க போகிறோம். டோஸில் கொடுத்துட்டே வந்து இப்படி நடக்க போகிறோம். இப்போ நான் அந்த மேட்டை இவ்வளோ தான் இருக்குங்கிறதுனால வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நான் நடந்து காமிக்கிறேன். நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தூரமாக வந்து இப்படி நீங்கள் நடந்து போகலாம். நடந்து போயிட்டு அப்படியே வெயிட்டு முன்னாடி போயிட்டு அப்படியே வந்து பின்னாடி வரலாம். இல்லை வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்து நடக்கிற மாதிரி நடக்கலாம், இல்லை மாடியில் நடக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அந்த மாதிரி நடந்துக்கோங்க. ஆனால் அந்த மாதிரி நடந்துகிட்டே வர மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோஸை தூக்கிட்டு ஹீல்ஸ் வழியாக நடக்கணும். இப்படி வச்சுட்டு இப்படி நடக்கணும். டோஸை தூக்கிட்டு ஹீல்ஸ் வழியாக நடக்கணும். ஃபுல் வெயிட் வந்து உங்கள் ஹீல்ஸில் கொடுத்துட்டு அந்த மாதிரி நீங்கள் நடக்கணும். இந்த மாதிரி நடக்க நடக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாட் ஃபுட் வந்து கொஞ்சம் வந்து கரெக்டாக இருக்கும். இது ஒரு ரெண்டாவது எக்ஸசைஸ். ஃபஸ்ட்டு வந்து ஹீல்ஸை தூக்கிட்டு நடப்போம். செகண்டு வந்து டோஸை தூக்கிட்டு நடப்போம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு படிக்கட்டில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த யோகா பிளாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டா கூட நீங்கள் படிக்கட்டில் ஒரு கால் இப்படி மேலே வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்திட்டு உங்களோட ஹீல்ஸை வந்து இப்படி தூக்கியிருப்பீங்க. இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணணும், இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணணும். இப்போ இதுதான் படிக்கட்டுன்னு வச்சுக்கோங்களேன். கீழே படிக்கட்டில் இப்படி கால் இப்படி ஓரத்தில் வைக்கணும். ஃபுல்லாக வந்து இப்படி வைக்கக்கூடாது. ஓரத்தில் இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி அழுத்திட்டு உங்கள் ஹீல்ஸ் வந்து இப்படி தூக்குவீங்க. அதுக்கப்புறம் நல்லா இப்படி அழுத்திட்டு அந்த அடுத்த படிக்கட்டில் இப்படி கீழே வச்சு இப்படி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து உங்களுக்கு கொஞ்சம் அந்த ஆர்ச் வந்து கரெக்டாக வந்து வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வலது கால்லையும் பண்ணணும், இடது கால், ரெண்டு காலுமே வந்து நம்ம மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கணும். நிறைய டைம் வந்து பண்ணணும். பால் இந்த மாதிரி என்ன டென்னிஸ் பால் எடுத்துக்கோங்க. அதை இப்படி கீழே வச்சுருங்க. வச்சுட்டு உங்கள் கால் பகுதியை வந்து இந்த நடு பகுதி, இந்த கால் உள்ள பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வைக்கணும். வச்சுட்டு இப்படி உருட்டணும். இப்படி உருட்டிட்டு இப்படி வரணும். கொஞ்சம் நம்ம அழுத்தம் கொஞ்சம் ப்ரெஷர் வந்து நம்ம கொடுக்கணும். இதே மாதிரி இப்படி போகணும், இப்படி வரணும். அந்த நடு பகுதியை இந்த ஆர்ச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நீங்கள் நல்லா வந்து அழுத்தம் கொடுக்கணும். இப்படி வரணும். இந்த அழுத்தம் கொடுத்துட்டே பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு அக்குப்ரெஷர் பாயிண்ட்டும் வேறு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளாட் ஃபுட்டுக்குமே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரே இடத்துலேருந்து இப்படியே வந்து நீங்கள் பண்ணிகிட்டே வரலாம். அதனால வந்து உங்களுக்கு அந்த ஆங்கிள் பெயின், இந்த இடத்துல வந்து ஆங்கிள் பெயின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து அப்படியே வீங்கிடும், அடிக்கடி வந்து அந்த மாதிரி வீங்கிடும். அதை வந்து இந்த மாதிரி இதில் சரி பண்ணிக்கலாம். இதே மாதிரி இப்போ இடது காலில் வந்து பண்ணுறோம். கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுக்கணும். முன்னோக்கி அப்படியே போகணும், அப்படியே பின்னோக்கி இப்படி வரணும், வந்துக்கிட்டே வரணும்.
இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி டென்னிஸ் பாலுங்கிற மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும். ரொம்ப ஹார்டான பாலும் எடுக்கக்கூடாது, ரொம்ப கம்மியான இருக்கும். அதாவது பிளாஸ்டிக் பால் வந்து எடுக்கக்கூடாது. நம்ம ஏன்னா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம்னா அது வந்து நசுங்குற மாதிரி இருக்கும், அது எடுக்கக்கூடாது. அப்புறம் இந்த ஸ்மைலி பாலுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், பட் ஆனால் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கும் அப்படியே அமுங்கிடும், அதனால அதுவும் எடுக்கக்கூடாது. ரொம்ப ஹார்டானது, அதாவது கிரிக்கெட் பால் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஹார்டானதும் எடுக்கக்கூடாது. இல்லைன்னா கால் வந்து கொஞ்சம் ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டென்னிஸ் பால் மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம செஞ்சுக்கிட்டே வரணும். செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கே அந்த வந்து டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். நான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அலோபதியிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோவா மெடிசன்ஸ்லாம் இதுக்கெல்லாம் இருக்காது. இதில் தான் வந்து நம்ம இந்த மாதிரி எக்ஸசைஸ் நம்ம செய்ய செய்ய வந்து அந்த ஃப்ளாட் ஃபுட் வந்து கரெக்டாகும். அடுத்த பெயின் வரதுலேருந்து நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். இந்த பயிற்சிகள்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அடுத்த செக்மெண்ட் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு short commercial break.
Manjal வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை,
Welcome back to the show Manjal Veyil Maalai.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பிகினர்ஸ்க்காக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல் அப்படிங்கிறது. ஸோ என்ன பார்த்துட்டு இருந்தோம், என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு கண்டினியூவேஷன், ஒரு கனெக்டிவிட்டி மாதிரி பார்ப்போம். ஸோ என்ன பார்த்துட்டு இருந்தோம், நம்ம பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா. அதாவது முடிஞ்ச ஒரு விஷயத்த கரெக்டா எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம், எழுதும் போதோ இல்லை பேசும் போதோ எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம், அதையும் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் எப்படி பிரிச்சு பிரிச்சு சொல்லலாம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதுக்கப்புறமா நமக்கு முக்கியமான ஒண்ணு என்னது, கேள்வியா கேட்கறது இல்லையா. ஸோ அப்போ அது இன்ட்ராகேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது. இன்ட்ராகேட்டிவ் நம்ம கேள்விகள்னாலே WH question சொல்லுவோம். பட் இங்க பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல இன்ட்ராகேட்டிவ் வரும்போது உங்களுக்கு ஆல்ரெடி ஆக்சிலரி வெர்ப் ஹேட் இருக்கு. ஸோ அதை வச்சு நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க இன்ட்ராகேட்டிவா நீங்க ஃப்ரேம் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி எப்படி சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணலாம், அதுக்கு எப்படி பதில்கள் எழுதலாம், முடிச்சுட்டேன் முடிக்கல, அதோடைய வேரியேஷன்ஸ் எப்படி பார்க்கலான்றதுதான். இது எதுவா இருந்தாலும் எல்லாத்துக்கும் என்ன வேணும், நமக்கு ஒரு காலங்களுடைய அட்டவணை, அதாவது ரூல்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ரூல்ஸ் தெரிஞ்சிருந்தா நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியா எழுத முடியும் இல்லையா. எழுதவும் முடியும், பேசவும் முடியும். மோர் ஓவர் இன்னொரு விஷயம் என்னது, நமக்கு ஆக்ஷன் வார்த்தைகள், செயல் வார்த்தைகள், V1ல இப்படி பேசணும், V2ல இப்படி பேசணும், V3ல இப்படி பேசணும் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்படி பிரிச்சு உங்களுக்கு அர்த்தங்கள் புரியும் போது உங்களால என்ன பண்ண முடியும், ஈஸியா அந்த சென்டென்ஸை இப்படிதான் சொல்லணும் அப்படிங்கிற கரெக்டான தமிழாக்கத்தோடையும் புரிஞ்சுக்குவீங்க. இதுக்கான இங்கிலீஷ் இப்படிதான் பேசணுங்கிறது ஈஸியா நீங்க பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதன் அடிப்படையில இன்னைக்கானது நமக்கு வேர்ப் ஃபார்ம் வந்து ஆல்ரெடி நம்ம எடுத்த வேர்ப் ஃபார்ம் தான். அதை வச்சு நம்ம எப்படி இன்ட்ராகேட்டிவ் ஃப்ரேம் பண்ணலாம், நம்ம already positive and negative frame பண்ணிட்டோம். அதை நம்ம எப்படி இன்ட்ராகேட்டிவ் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரேன் வாங்க. இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் perfect tense. So past perfect tense பார்க்குறோம். அதுல குறிப்பா நம்ம பார்க்கறது இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? ஸோ இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ என்ன இன்ட்ராகேட்டிவ் பாசிட்டிவ் எதுவாக இருந்தாலும் என்ன வேணும்? வேர்ப் ஃபார்ம் வேணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ V1, V2, V3. So present, past, past participle. So அப்போ நான் V1 என்ன வச்சிருக்கீங்க? விசிட் அப்படிங்கிறது வச்சிருக்கேன். ஸோ விசிட் அப்படின்னா என்ன சொல்றது? வருகை தர்றது இல்லையா? ஸோ அப்போ வருகை, விசிட் அப்படிங்கிறது என்னது? வருகை. நம்ம ஒருத்தர் வந்து பாக்குறாங்க, வராங்க அப்படிங்கிறது சொல்றலாம் விசிட் அப்படிங்கிறது. இதுவே V2 and V3 என்ன சொல்றாங்கன்னா விசிட்டட். ஸோ விசிட்டட் அப்படின்னு வரும்போது என்ன பண்ணனா பார்வையிட்டார் அந்த மாதிரி கூட சொல்லலாம். ஸோ பார்வையிட்டார் அப்படிங்கும் போது என்ன ஆயிடுச்சு நமக்கு? ஒரு இடத்த வந்து பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ பார்வையிட்டார், விசிட்டட் அப்படிங்கிற மாதிரி. அப்போ விசிட், விசிட்டட் அப்படிங்கிறது V2 and V3க்கு நமக்கு ஈக்குவலா வருது. ஸோ இப்போ இதனோட ரெண்டு ஆக்கங்களுமே வித்தியாசமா இருக்கு இல்லையா? ஸோ இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ்ல கொண்டு வரலாம்னு பார்க்கலாம். நமக்கு வேணுங்கிறது ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் இல்லையா? சப்ஜெக்ட் என்னெல்லாம் வேணும்? I, we, you. அடுத்தது he, she, they. So இவங்க எல்லாருமே சப்ஜெக்ட் ரோல்ல கண்டிப்பா வேணும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்? பாஸ்ட் பர்ஃபெக்டோட ரூல் எழுத போறோம். ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்டோட ரூல் என்னது? ஸோ ரூல் வரும்போது auxiliary verb, inversion of auxiliary and subject எழுதியாச்சு, ஃபாலோட் பை V3. இதுக்கப்புறம் நீங்க சென்டென்சஸை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ ரூலை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எழுதிட்டோம். ரூலை இப்போ அப்ளை பண்ண போறோம். ஆக்சிலரி வேர்ப் பாஸ்ட்டுக்கு என்னது? ஹேட். இதே ப்ரெசென்ட்டுக்கு ஹாவ் இல்லையா? ஸோ ஹேட் எழுதியாச்சு. சப்ஜெக்ட் வரும்போது என்ன பண்ணலாம்? ஸோ நான் இங்கே வந்து தே அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறேன், பட் இருந்தாலும் சப்ஜெக்ட் அப்படியே வைக்கிறேன். தென் V3 வந்து PP, past participle. So apply பண்ணிட்டோம். ரூல் எழுதியாச்சு, ரூல் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ எப்படி வந்து சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். எக்ஸாம்பிள் இன்ட்ராகேட்டிவ் எழுத போறோம் இல்லையா? ஸோ நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண போறோம். என்ன பண்ணலாம்? அப்ளை பண்ண ரூல் எடுத்து ஃப்ரேம் பண்ணலாம். ஹேட் சப்ஜெக்ட் என்னது? தே. ஸோ ஹேட் தே அப்படின்னு எடுத்துட்டேன். பிபி என்னது நமக்கு? விசிட்டட் இல்லையா? Had they visited. So அப்போ என்ன பண்ணாங்க? அவர்கள் பார்வையிட்டார்கள், அவ்வளவுதான். Had they visited. இதை நீங்க இன்னும் அடுத்து கொண்டு போக நினைக்கிறீங்கன்னா கொண்டு போகலாம். So had they visited a new venture. அப்ப புதுசா ஏதோ ஒரு விஷயத்த அவர் என்ன பண்ணிருக்காங்க? விசிட் பண்ணிருக்காங்க எழுதலாம். இதே இடத்துல நியூ பிளேஸ்ன்னு சொல்லலாம். இல்ல வேற ஏதாவது நீங்க சொல்லணும் அப்படின்னாலும் ஹேட் they visited ஏதாவது கண்ட்ரி நேம் சொல்லணும்னாலும் சொல்லிக்கலாம். ஹேட் they visited Europe அப்படிங்கிற மாதிரி. அப்ப அவர்கள் யூரோப்பை பார்வையிட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இல்ல அவர்கள் அந்த இடத்தை பார்வையிட்டார்கள், பிளேஸ்ன்னு சொல்லணும். ஜென்ரலா பிளேஸ்ன்னு நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னா. ஸோ அப்ப அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய எண்டிங் ஆஃப் அ டேர்ன் நம்மளுடைய விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கலாம். இப்போ இதையே வந்து பாசிட்டிவா எழுதுறேன் அப்படின்னா They had visited Europe. So அப்ப என்ன பண்ணாங்க? யூரோப்பை வந்து அவர்கள் பார்வையிட்டார்கள், அவ்வளவுதான். So they had visited Europe. இதே நெகட்டிவ்ல வரும்போது they hadn't, அவங்க என்ன பண்ணல, they hadn't visited. அப்போ எப்படி சொல்லலாம் இதை? பார்வையிட்டார்கள் இந்த இடத்துல வரும். அப்ப இங்க வந்து பார்வையிடவில்லை, ஏன்னா hadn't not இங்க வர்றதால இல்லை அப்படிங்கறத சொல்றோம். அப்ப they hadn't visited. So எதை விசிட்டட் பண்ணல? ஐதர் நீங்க எழுதுனா கண்ட்ரி எழுதலாம், இல்ல பிளேஸ் எழுதலாம், இல்ல வெஞ்சர் எழுதலாம். They hadn't visited a place. அப்ப அந்த இடத்தை அவங்க என்ன பண்ணல, பார்வையிடவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அப்ப மூணுத்துக்குமே வித்தியாசம் உங்களுக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஹேட் they visited, இப்போ நீங்க ஒரு சின்னதா ஜென்ரலா நீங்க பேசுறீங்க அப்படின்னா அவன் புது காரை பார்த்துட்டானா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. ஸோ அப்படி இது தமிழ்ல கேக்குறீங்க. இதையே அப்படியே என்ன பண்ணலாம், had they visited a new car, அப்ப அவன் புது காரை பார்த்துட்டானா, புதிய வாகனத்தை பார்த்துட்டாங்களா அப்படிங்கிறது தான். அப்ப என்ன பண்ணணும் அந்த இடத்துல had they visited a new car அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸை சொல்லி கேட்டுக்கூடாது, ஏன்னா அவங்க பார்த்துட்டாங்களா தான் நம்ம கேட்கிறோம். ஏன்னா அதுவுமே ஒரு எதிர்மறை கேள்விதான் இல்லையா? ஸோ அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், இந்த இடத்துல இன்ட்ராகேட்டிவா நம்ம என்ன பண்றோம், ஆக்சிலரி வேர்பை முன்னாடி எடுத்துட்டு வரோம். ஓகே, இதுவே பாசிட்டிவ் வரும்போது they had visited a new car, அவங்க என்ன பண்ணாங்க, புது காரை பார்வையிட்டார்கள். ஓகே, ஸோ நம்ம ஆன்சர் சொல்லும் போது இப்ப நான் நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க, had they visited a new car அப்படின்னு நீங்க என்ன கேட்கும் போது நான் இப்ப என்ன பதில் கொடுப்பேன், yes they had visited a new car அப்படிங்கிறத சொல்லுவேன். அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன அர்த்தம், அவர்கள் புது வாகனத்தை பார்வையிட்டார்களான்னு கேட்க, நான் என்ன பதில் கொடுக்குறேன், அவர்கள் புது வாகனத்தை பார்வையிட்டார்கள் அப்படிங்கிறத கரெக்டா குறிக்கிறேன். இல்லையா இன்னொரு இடத்துல அவர்கள் புது வாகனத்தை பார்வையிடவில்லை அப்படிங்கிறதையும் ரெண்டாவது நெகட்டிவாவும் சொல்றேன். அப்ப ஒரு இன்ட்ராகேட்டிவ்க்கு நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு விதமான சென்டென்சஸை நீங்க அழகா நீங்க சொல்லலாம். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வந்து விசிட் விசிட்டட் அப்படிங்கிறத வச்சு ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். நீங்க உங்களோட இதே வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு கூட 5 to 10 set of சென்டென்சஸை வச்சு ஹோம்ஒர்க் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்சஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
அடுத்த செக்மெண்ட் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு short commercial break.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை,
Welcome back to the show Manjal Veyil Maalai.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் குவிஞ்சிருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் மூலமா நம்ம என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது therinthu kolvom. இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நீங்க 6 நிமிஷத்துக்கு கான்ஸ்டன்டா உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டா ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க பாடி ப்ரொடியூஸ் பண்ற ஹீட் இருக்கே, அதனால 1 லிட்டர் தண்ணியை ஒரே அடியா ஹீட் பண்ண முடியுமா? ஆனா உங்க பாடி ஹீட் ஆகிறதுனால தான் உடனே நீங்க தண்ணி குடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸை நீங்கள் ஹெவியாக பண்ணாலும் தண்ணி குடிக்கவே கூடாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இதை தாண்டி 1 லிட்டர் வாட்டரையே இவ்வளோ ஹீட் பண்ணுது அப்படின்னா ஹாஃப் பாயில் போட்டால் வெந்துருமே. உங்களுடைய மொபைல் இல்லைனா பவர் பேங்க் எவ்வளோ நேரம் நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க அதெல்லாம் கணக்கே இல்லை. ஓவர் நைட்லாம் ஒரு சில பேர் ஓட விடுவாங்க. பட் ஆனால் அதை தாண்டி பீட்டா வோல்ட் அப்படின்ற ஒரு கம்பெனி நீங்கள் 50 வருஷத்துக்கு சார்ஜே பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மொபைலை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். சிறப்பான விஷயம் இல்லை. அது பேட்டரி மட்டும் இல்லாமல் அதெல்லாம் சோலாரில் ஆப்ரேட் ஆகுதா அப்படின்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. ஜாலியாக நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். ஒன் டைம் சார்ஜ் போட்டால் போதும், 50 இயர்ஸ்க்கு வர மாதிரியான ஒரு பேட்டரி பேக்கப்பில் ஒரு கேஜெட்டா அப்படின்ற மாதிரி எல்லாரும் செம்ம ஷாக்கு. பட் ஆனால் கூடிய விரைவில் அது மக்களுடைய பயனுக்கு வரும். ஏன்னா நிறைய டெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. 50 வருஷத்துக்கு பேட்டரியை வச்சுக்கிறதுனா அது எந்த அளவுக்கு பவராக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ரிசர்ச்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தாஜ்மஹாலை சுற்றி 7.5 கிலோமீட்டர்ஸ்க்கு எந்த ஃப்ளைட்டும் பறக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் போட்டதா சொல்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, நிறைய பொல்யூஷன் நம்மளுடைய நாட்டில் இருக்குது. நம்ம நாட்டில் இல்லை உலகத்துலேயே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் குறிப்பாக இந்த ஏர் பொல்யூஷன் இருக்குல்லையா, இதனால எக்கச்சக்கமான பாதிப்பு வருது. நம்மளுடைய ஹியூமன் ஹெல்த், ஸ்கின் அப்படின்னு சொல்லி நிறைய பாதிப்பு டெய்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த தாஜ்மஹால் இருக்கக்கூடிய வெள்ளை தன்மை இருக்குல்லையா, அந்த ஒயிட்னஸ் தான் தாஜ்மஹாலுடைய அழகு. ஆனால் இந்த ஏர் பொல்யூட்டன்னால நிறைய கலர்ஸ் எல்லாம் நம்ம இழந்துக்கிட்டே இருக்கோம் அதிலிருந்து. ஸோ அதனால் அந்த ஒயிட்டை பாதுகாக்கணும் அப்படின்றதுனால இந்த இனிஷியேட்டிவ் எடுத்ததா சொல்கிறாங்க. அனிமல்ஸ் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விலை. நீங்கள் ஒரு டாக் வாங்க போறீங்கன்னா ஒரு ப்ரீடுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும். அதே மாதிரி தான் இந்த அனிமல்ஸ் பார்த்தோம்னா சின்னதாக இருக்கும், பட் ரேட் அதிகம். ஆனால் இந்த அனிமல் ரொம்ப பெருசு, அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு அதை விட பெருசு. 600 கோடி ரூபாய்க்கு ஒரு குதிரை. எஸ், அந்த குதிரையுடைய பேர் பெகாசஸ் அப்படின்ற பேர். இந்த குதிரையை வாங்கணும் அப்படின்னா 600 crores ஆகுமா. ஆனால் அதுக்கு மேலே ஆகும். வாங்கினதே 600 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. எப்பவுமே மனுஷனுடைய பிரெயின் இருக்குல்ல, அது 25 வயசுக்கு அப்புறமா தான் ஃபுல்லாக வளருமா. ஆனால் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வயசாக வயசாக, அதாவது நமக்கு ஒரு 80 வயசு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மூளையுடைய வெயிட்டு குறைய ஆரம்பிச்சிரும். வளர்ந்த மூளை அப்படியே தான் இருக்கும், வெயிட் மட்டும் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால தான் நமக்கு அந்த ஞாபக சக்தியெல்லாம் அதிகமாக இருக்கிறது இல்லை. ஸோ வளர வளர கிட்டத்தட்ட 25 இயர்ஸ் கம்ப்ளீஷனு, அப்புறம் அப்படியே போக போக வயசாக ஆக நம்மளுடைய மூளையுடைய கெப்பாசிட்டி பவரும் கம்மியாகிட்டே போகும். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள் என்ன, இன்னைக்கு நாள்ல என்னென்ன வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கறத வந்துட்டு இந்த செக்மெண்ட் மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 9ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 9 என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகையாகவும், அதாவது பல்வேறு மண் வாசனையுடன் கூடிய பல்வேறு ரகமான நடிப்புகளை நமக்கு வழங்கி காந்திமதி அக்கா என்று அனைவராலும் அழைக்கப்படுகின்ற நம்முடைய நடிகை காந்திமதி அவர்களுடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் 9ஆம் நாள். 2011ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது.
கிட்டத்தட்ட 350க்கும் மேற்பட்ட படங்களில் இவர் நடித்திருக்கிறார். ஆனால் இவர் முதன் முதலாக நாடக நடிகையாக இருந்தார். 1000க்கும் மேற்பட்ட நாடகங்களில் இவர் வந்து நடித்திருக்கிறார். மனோரமா அவர்களுடன் பல நாடகங்களில் வந்து இவர் நடித்திருக்கிறாருங்க. சின்ன வயசில் வந்து மதுரையில் வந்து திருவிழா ஏதாவது விசேஷம்னா காந்திமதி அவர்கள் வந்து ரொம்ப குஷி ஆகிடுவாராங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடிய விடிய வந்து நாடகம் போடுவாங்களாம். அந்த வள்ளி திருமணம் நாடகத்தெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்களா அப்படின்னா, இவர் கண் கொட்ட விடிய விடிய பார்த்துட்டு அடுத்த நாள் அந்த கேரக்டரை அப்படியே மிக சிறப்பாக நடித்து காட்டுவாராங்க. அந்த ராஜபாட் கேரக்டரும் எதுனாலும் இஸ்திரி காட் கேரக்டர் எந்த மாதிரியான கேரக்டராக இருந்தாலும் சரி மிகச்சிறப்பாக அடுத்த நாள் வந்து அவர் நடித்து காமிப்பாராங்க. இப்படி இருந்த நடிகை அவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தான் இவர் என்ன பண்ணார், ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய யாருக்காக அழுதேன் அந்த படத்தில் தான் வந்து இவர் முதன் முதலாக வந்து அறிமுகமாகிறார். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஜெயசங்கர் அவர்களுடைய இரவும் பகலும் படத்தில் வந்து இவர் அறிமுகமாகி இருந்தார். ஆனால் யாருக்காக அழுதான் அந்த படத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களுக்கு வந்து இவர் முகம் வந்து பரிச்சயமாக ஆரம்பித்ததுங்க. இவர் வந்து பல்வேறு படங்கள், அதுவும் குறிப்பாக வந்து அபூர்வ சகோதரர்களில் வந்து அந்த மெக்கானிக் கமலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவாக வந்து காந்திமதி அவர்கள் தான் முதல்ல நடிச்சிருந்தாங்க. 20 நாட்கள் வந்து அந்த படப்பிடிப்பும் நடந்து முடிஞ்சது. ஆனால் அதன் பிறகு தான் மனோரமா அவர்கள் வந்து அந்த கேரக்டருக்கு வந்தாங்க. அந்த படத்துடைய 75வது நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த இடைவேளையில் இவங்க அந்த ஆண் அந்த அம்மாவோட காலை தொட்டு கும்பிடணுண்டா அந்த பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ஒளிபரப்பு செய்யப்பட்டதுங்க. அதுக்காகவே ரசிகர் பட்டாளங்கள் வந்து வந்ததுங்க. இவருடைய நடிப்பு மிகவும் பிரபலமாக அறியப்பட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய 16 வயது நிலை படத்தில் தாங்க. எப்படி வந்து நமக்கு இன்னமும் சப்பானி, மயிலு, பரட்டையன் அந்த கேரக்டர் நமக்கு ஞாபகம் இருக்கோ அதே மாதிரி குருவம்மா கேரக்டரை வந்து யாராலும் மறக்க முடியாதுங்க. அந்த மண் வாசனை பிடித்த அந்த எப்போதும் கோபமாக பேசக்கூடிய அந்த கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பிரபலம். அந்த கேரக்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மானம் போயிடுச்சேன்னு சொல்லி கதறி அழுது தன்னுடைய உயிரை விடக்கூடிய அந்த கேரக்டர் வந்து மிகச் சிறப்பாக வந்து அதில் காட்சிப்படுத்தியிருப்பாருங்க அவர். அது மட்டும் இல்லை, கிழக்கே போகும் ரயிலில் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டமணி அவர்களுக்கு மனைவியாக மிகச்சிறந்த நடிப்பை வந்து அவர்கள் வெளிப்படுத்தி இருப்பாங்க. அதே மாதிரி வந்து நேற்று இன்று நாளை படத்தில் வந்து காந்திமதி அவர்களுடைய கேரக்டர், சுவரில்லாத சித்திரங்கள் படத்தில் வந்து பாக்கியராஜுடைய அம்மாவாக மிகச் சிறப்பாக வந்து நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இவருடைய நடிப்புக்கு இன்னமும் வந்து பெயர் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரகாட்டக்காரன் சின்னத்தம்பி பெரிய தம்பி படங்க. கரகாட்டக்காரன் படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அக்கா அக்கா அப்படிங்கிற அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்து பயங்கரமாக நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, சின்னத்தம்பி பெரிய தம்பி படத்தில் அந்த வயசான அந்த கேரக்டரில் மிகச்சிறப்பாக அவங்க சத்யராஜும் பிரபு அவர்களுக்கு அம்மாவாக நடித்து கலக்கி எடுத்திருப்பாருங்க. அந்த பாட்டியாக நடித்து கலக்கி எடுத்திருப்பாங்க. இப்படி பல படங்களில் வெற்றி நடிகையாக வந்தவர் தான் வந்து நம்முடைய காந்திமதி அவர்கள். இவர் வந்து கல்யாணமே கடைசி வரைக்கும் பண்ணிக்கல. தன்னுடைய சகோதர சகோதரியுடைய மகன்களை தான் மகள்களை தான் இவர் என்ன பண்ணார் அப்படின்னா தன்னுடைய மகனா மகளாக ஏற்றுக்கிட்டு தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் அவர்களுக்காக செலவு பண்ணார். ஆனால் கடைசி சமயத்தில் அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது யாரும் பார்த்துக்கிறதுக்கே ஆள் இல்லாத ஒரு ஆளாக இருந்து தன்னுடைய இன்னுயிரை விட்டார் என்பது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இப்படி தான் தன்னுடைய குடும்பத்திற்காக எதுவும் தனக்காக எதுவும் செய்து கொள்ளாமல் தன்னுடைய சகோதர சகோதரியுடைய மகன் மகளுக்காக அனைத்தையும் செய்தாலும் கூட தனக்காக யாரும் இல்லையே என்று கடைசி நாளில் கடைசி சமயத்தில் அவர் அழுத அழுகை என்பது கொஞ்சம் நெஞ்சமல்ல. தான் சம்பாதித்த பணத்தை அனைத்தையுமே தண்ணீராக அவர்களுக்கு செலவு செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவருடைய பல வெற்றி படங்கள் வரிசையில் அவர் முத்துங்கிற படம் வந்து ரஜினிகாந்த் அவர்களோட மிகச்சிறப்பான ஒரு வெற்றி படமாக அவர் அமைஞ்சது. அந்த கேரக்டர், அந்த நீங்கள் ஒவ்வொரு சீன்ஸுமே அதில் பார்த்தீங்க அப்படின்னா நடிகை மீனா அவர்களுக்கு இணையாக தன்னோட நடிப்பை வந்து அவர் ஒரு கதாநாயகிக்கான கேரக்டர் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அந்த காரில் வந்தேன்னு சொல்லும்போது காரில் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டைலாக அந்த ஒரு கழுத்தை சுருக்கி அப்படி பேசக்கூடிய அந்த நெளிவு சுழிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் நமக்கு ரசிக்கத்தக்கதாக இருக்குங்க. இப்படி சிவாஜி, எம்ஜிஆர், ரஜினி, கமல் என்று 3 தலைமுறை நடிகர்களுக்கு வந்து தன்னுடைய நடிப்பை கொடுத்தவர் தான் காந்திமதி அவர்கள். அதே மாதிரி மண் வாசனை படத்தில் ஒச்சாயி கிளவியாக வந்து மிகச்சிறப்பாக தன்னுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து சென்னை பாஷை, கோவை பாஷை, எந்த பாஷையாக இருந்தாலும் நம்முடைய காந்திமதி அவர்கள் கலக்கி எடுப்பார் என்பதற்கு பல படங்கள் உதாரணமாக அமைந்தது. அதுலேயும் குறிப்பாக தேவர் மகன் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக கிளைமேக்ஸில் தான் நடிச்சிருப்பாங்க. அந்த தேர் வெடிக்கக்கூடிய அந்த காட்சி, அதில் வந்து யார் தேவர் மகன் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த கயிறு பிடிக்கக்கூடிய அந்த பிடிச்சிட்டு அதில் பேசக்கூடிய வசனங்கள் வந்து அவருக்காகவே அந்த காட்சி அமைச்சது மாதிரியே இருக்கும். இப்போ அதே மட்டுமல்ல, விருமாண்டி படத்தில் வந்து அந்த கிளவிய வேடத்தில் வந்து மிகச்சிறப்பாக காந்திமதி அவர்கள் தன் நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. இப்படி புகழ்பெற்ற நடிகையாக விளங்கிய நம்முடைய காந்திமதி அவர்களுடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் 9ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.